அனைவருக்கும் வணக்கம். நாம் அனைவரும் சேர்ந்து வணக்கமும் நன்றியும் சொல்ல வேண்டியது நமது பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களுக்கு என்பதை இந்த நேரத்தில் நான் முதலிலே பதிவு செய்ய விரும்புகிறேன். மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்லுவார், தம் மக்கள் நலம் ஒன்றே கவனம் கொள்ளுவார் என்கின்ற பாடல் வரிகள். ஆனால் இந்திய நாட்டு மக்களுக்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற மாபெரும் மனிதர், உலகத்தில் இந்தியாவை தலைநிமிர செய்து நம்பர் ஒன் நாடாக மாற்றிய மாபெரும் தலைவர் நரேந்திர modi அவர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் எளிமைக்கு மட்டுமல்ல, திறமைக்கும் நேர்மைக்கும் எடுத்துக்காட்டாக தமிழனின் பெருமையை டெல்லி பட்டணத்தில் பாராளுமன்றத்தில் அவர்களுடைய பேசிய ஒவ்வொரு பேச்சுக்களும் ஒவ்வொரு பதில்களும் ஒரு தமிழன் என்கின்ற முறையிலும் ஒரு தமிழச்சி என்கின்ற முறையிலும் பெருமை சேர்க்கின்ற மாபெரும் ஒரு தலைவியாக நமது மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மேடையில் பேசிய அனைவரும் ஜிஎஸ்டி பற்றி பேசினார்கள். ஐந்து சதவீதம், பன்னிரெண்டு சதவீதம், பதினெட்டு சதவீதம், இருபத்தெட்டு சதவீதம் இருந்ததை இன்றைக்கு ரெண்டு ஸ்லாபாக மாற்றி எல்லா மக்களும் பயன்பெறுகிற வகையில் இன்றைக்கு, அதிலும் குறிப்பாக நிதியமைச்சர் அவர்கள் கடந்த வாரம் வரும்போது சொன்னது, பிரைம் மினிஸ்டர் ரொம்ப இன்ட்ரெஸ்ட், ரொம்ப கீனாக இருக்காங்க. என்ன விஷயம்னா, தீபாவளிக்கு முன்னாடியே இதை கொண்டு கொண்டு சென்று மக்களுக்கு எல்லாம் பயன்படணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ரொம்ப வேக வேகமாக இந்த இதெல்லாம் ஏற்பாடு பண்ணி இந்த கவுன்சில் கூட்டத்தில் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. பொதுவாக நமக்கு எந்த சலுகை கொடுத்தாலும் அதுக்கு பிறகு இன்னொரு சலுகை கொடுத்தாலும் அதுலேயும் சலுகை வேணும்னு கேட்போம். அஞ்சு, பன்னிரெண்டு, பதினெட்டு, இருபத்தெட்டு. அண்ணன் விக்ரமராஜா அவர்கள் பேசும்போது சொன்னார்கள், ஏற்கனவே நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம், அதில் நாலு ஸ்லாப்பாக இருந்ததை ரெண்டு ஸ்லாப்பாக குறைச்சிரிங்க, ரொம்ப நன்றி. ஆனால் அதையும் இன்னும் ஒரு ஸ்லாப்பாக குறைச்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது பொதுவான மனிதனுடைய ஒரு இயல்பு. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, ஒரு அஞ்சு சத ஒரு வித்தியாசம் ஸ்லாப் ஃபுல்லாகவே அஞ்சு சதவீதம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அண்ணன் விக்ரமராஜா போவாங்க, இதை நீங்கள் எடுத்துக்கிட்டால் பரவாயில்லையே அப்படிம்பாங்க.
இருந்தாலும் நேற்று தானே வந்து அவர்கள் பேசினாங்க. பேசி நமது நிதியமைச்சர் அவர்களுக்கு பாராட்டு கூட நடத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய விஷயம். அண்ணன் விக்ரமராஜா அவர்கள் எல்லாத்தையும் சிறப்பான முறையில் செய்யக்கூடியவர்கள். என்னுடைய வேண்டுகோள் அண்ணன் விக்ரமராஜா அவர்களுக்கும் தம்பி வெங்கடேஷ் அவர்களுக்கும், இந்த ஸ்லாப் இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு இருக்கிறதெல்லாம் பத்து சதவீதம் குறைஞ்சு பதினெட்டுக்கு வந்திருக்குது. பனிரெண்டில் உள்ளதெல்லாம் அஞ்சு சதவீதத்துக்கு வந்திருக்குது. பனிரெண்டு சதவீதத்தில் உள்ளது தொண்ணூறு சதவீதம் கிட்டத்தட்ட அஞ்சு பர்சன்ட் வந்திருக்கு. ஒரு பத்து சதவீதம் தான் கூட போயிருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா பனிரெண்டு சதவீதத்திலிருந்து பூஜ்ஜியத்துக்கும் நிறைய பொருட்கள் வந்திருக்கு. அதனால தான் தம்பி வெங்கடேசன் வந்து ரொம்ப ஆதாரபூர்வமாக இங்கே சொல்லியிருக்கிறாங்க. இதற்கெல்லாம் முழு முதல் காரணமாக இருந்தது நமது பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களும், அதற்கு உறுதுணையாக இருந்தவர்கள் நமது மாண்புமிகு நிதியமைச்சர் எளிமையினுடைய சிகரம். எதை சொன்னாலும் கேட்டு பொறுமையாக கேட்டு பதில் சொல்லக்கூடியது நமது நமது செயின்கோபின் எம்டி அவர்கள் சொன்னாங்க, உன்னிகிருஷ்ணன் அவர்கள் சொன்னார்கள், இன்றைக்கி உலக நாடுகளே ஜிடிபி குரோத் உள்ள ஒரே நாடு இந்தியா தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இவ்வளவு ரிஃபார்ம்ஸ் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி அண்ணன் சக்திவேல் அவர்கள் இங்கே பேசினாங்க, அண்ணன் துரை பழனிசாமி அவர்கள் சொன்னாங்க, டாக்டர் ஜிஎஸ் வேலு அவர்கள் சொன்னாங்க, லினேஜ் சனத்குமார் அவர்கள் சொன்னாங்க, நமது துரை பழனிசாமி அண்ணன் எல்லோருமே இங்கே பேசினாங்க. ஆக இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு வரவேற்கப்பட வேண்டிய அம்சங்கள். ஆனால் சில பேர் இன்னும் என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களுக்கு ஒன்றும் வரவில்லையே, எங்களுக்கு கிடைக்க வேண்டிய இன்னும் கிடைக்கவில்லையே அப்படின்னு சில பேர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது மத்திய அரசாங்கம் எடுக்கக்கூடிய முடிவுகள் ஜிஎஸ்டியில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஐம்பது சதவீதத்தில் தான் அவங்க ரோடு போட வேண்டி இருக்குது, மின்சாரம் எடுக்க வேண்டி இருக்குது, பிறகு விமான நிலையங்கள் கட்ட வேண்டி இருக்குது, ரயில்வேகள் கட்ட வேண்டியிருக்குது, எல்லாவற்றுக்கும் மேலே இராணுவத்திற்கு பணம் ஒதுக்க வேண்டி இருக்குது. இதை அத்தனையும் மத்திய அரசு இருக்க வேண்டிய சங்கடங்கள். ஆனால் இன்றைக்கி அதையெல்லாம் மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இன்னும் எங்களுக்கு வேண்டும் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய இருக்கிறார்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கட்டடத்துக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு சதவீதம் சிமெண்ட்டு மெட்டீரியல்ஸுக்கு இருபத்தெட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக குறைச்சிருக்காங்க. இதனால் என்ன ஆகும்? கட்டடங்கள் நிறைய கட்டணம் கட்டுமான பணிகள் கூடும், கட்டிட தொழிலாளர்களுக்கு நிறைய வேலை கிடைக்கும். அதே மாதிரி வீட்டில் பார்த்தீங்கன்னா வீட்டில் இன்றைக்கி பெண்களும் ஆண்களும் நிறைய டைம் செலவு பண்ண வேண்டியது டிவியில் தான் இருக்கிறாங்க. இன்றைக்கி ஒரு காலத்தில் மின்சாரம் இல்லாமல் இருக்கலாம், சம் சம்சாரம் இல்லாமல் இருக்கலாம், மின்சாரம் இல்லாமல் இருக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ யாரும் டிவி இல்லாமல் யாரும் இந்த வீட்டிலும் இருக்க முடியாது. ஆனால் அதனுடைய இருபத்தெட்டு சதவீதம் வந்து அதை குறைச்சி இன்றைக்கி பதினெட்டு சதவீதத்துக்கு குறைச்சிருக்காங்க, பத்து சதவீதம் குறைச்சிருக்காங்க டிவிக்கு வேலை. இது மாதிரி எல்லா பொருட்களும்.
இதனுடைய விலை என்ன என்ன ஆகும் அப்படின்னாக்கி வாங்கக்கூடிய தன்மை கூடும். கூடும்போது கன்சம்ஷன் கூடும்போது அதனுடைய ப்ரொடக்டிவிட்டி அதை அதிகமாகும். அது அதிகம் போது அதிகமானவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இதெல்லாம் இன்டைரக்டாக நமக்கு தெரியாத நிறைய விஷயங்கள். ஆக இப்படியெல்லாம் இவ்வளவு பெரிய ரிஃபார்ம்ஸ் நமது நிதியமைச்சர் கொண்டு வந்திருக்கிறார்கள். அவர்களை நான் மனதார பாராட்டுகிறேன். நாம் அனைவரும் பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இந்த நேரத்தில் கருதுகிறோம். அண்ணன் விக்ரமராஜா அவர்களுக்கும் தம்பி வெங்கடேஷ் அவர்களுக்கும் என்னுடைய வேண்டுகோள், தமிழ்நாடு முழு எல்லா கடைகளிலும் எல்லா கடைகளிலும் இப்போ ஜிஎஸ்டி அமெண்ட்மெண்ட் வந்ததுக்கு பிறகு நீங்கள் ஒரு போர்டு வைக்கணும். எப்படி போர்டு வைக்கணும்னா, ஜிஎஸ்டி வருவதுக்கு முன்னால் வந்து விலை இவ்வளவு, இதில் பத்து பர்சன்ட் குறைச்சிருக்கு, ஆகவே இவ்வளவு விலை குறைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு எல்லா கடைகளிலும் நீங்கள் ஒரு இது பண்ணீங்கன்னா அது உண்மையிலே நீங்கள் பொதுமக்களுக்கும் செய்ய நன்மையாக இருக்கும். நீங்களும் கடைக்காரர்கள் என்ன ஒரு நேர்மையான முறையில் கடையில் நடைபெறுகிறது என்கின்ற ஒரு எண்ணமும் மக்களுக்கு ஏற்படும். ஆக அதையும் நீங்கள் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, இன்றைக்கு நமது ஐஐடி ப்ரொஃபஸர் காமக்கோடி உள்பட அனைவரும் இன்றைக்கு இதில் வந்து வாழ்த்துகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் எல்லோருமே விஷயம் தெரிஞ்சவர்கள். அண்ணன் ஹெச் ராஜா அவர்களோ கேடிஆர் அவர்களோ வானதி சீனிவாசன் அவர்களோ இது புகழ்ந்து சொன்னால், கராத்தே தியாகராஜனோ அல்லது கரு நாகராஜனோ புகழ்ந்து சொன்னால் அதில் வந்து ஏதோ கட்சியை சார்ந்தவர்கள் என்கின்ற ஒரு இது இருக்கும். ஆனால் நீங்கள் மேடையில் இருக்கின்ற மிகப்பெரிய இன்றைக்கி தமிழ்நாட்டை இந்தியாவிலிருந்து சிக்கி பிக்கி சைமா எல்லாரும் இன்றைக்கி இங்கே இந்த மேடையில் இருந்து இந்த நிகழ்ச்சியை வரவேற்றுக்கும் சொல்லி சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால் இதைவிட வேறு சான்று எதுவும் இருக்க முடியாது என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி கேடிஆர் ராகவன் அவர்களுக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு YouTube சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.